இன்றைய மன்னா லூக்கா 4வது அதிகாரம் 14வது வசனம். லூக்கா 4:14. பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிற்று. நேற்றைய தினத்துல பார்த்தோம், ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை வனாந்தரங்களுக்கு நடத்தினார். ஆனா இந்த வசனம் சொல்கிறது, ஆவியானவருடைய பலத்தினாலே வனாந்தரத்திலிருந்து கலிலேயாவுக்கு இயேசு திரும்பி சென்றார். நேற்றைய தினத்துல சொன்ன, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வனாந்தரத்துக்கு நடத்தும் போது அந்த வனாந்தரம் உங்களை சேதப்படுத்த முடியாது. இயேசு வனாந்தரத்துக்கு சென்ற போது சாத்தானால் சோதிக்கப்பட்டார். ஆனால் அந்த சோதனைகளிலே இயேசு ஜெயம் எடுத்தார். ஆகவேதான் வனாந்தரத்திலிருந்து அவர் வெளியே வந்தபோது ஆவியானவருடைய பலத்தினாலே வந்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட வனாந்தரம் மிக கடினமான ஒரு பாதையா இருக்கலாம். அநேக சோதனைகளுக்குள்ளாய் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். விசுவாச பரீட்சையினூடாய் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். ஒன்றும் உன்னை சேதப்படுத்த மாட்டாது. நீங்கள் இந்த வனாந்திரத்திலிருந்து வெளியே வரும்போது ஆவியானவருடைய பலத்தோடு வருவீங்க. அது மாத்திரம் இல்ல, இயேசுவோடைய கீர்த்தி எப்படி மற்ற தேசங்களிலும் பரவிற்றோ அதே போல உங்களையும் கர்த்தர் கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க, ஆவியானவருடைய பலனை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். யாரெல்லாம் வனாந்தரத்துல இருக்காங்களோ, சோதனை காலத்துல இருக்கிறாங்களோ, அல்லது விசுவாச பரீட்சையில இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு வேண்டிய பலன் தாரும் ஆண்டவரே. இந்த வனாந்தரம் அவங்களை சேதப்படுத்தக்கூடாது. அவங்க வனாந்தரத்திலிருந்து வெளியில வரும்போது ஆவியானவருடைய பலத்தோடு வெளியில வர உதவி செய்யும். அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.